கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
மத்தேயு சுவிசேஷ புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினான்குல இருந்து பதினைந்து வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்ப நீங்க மூணு பேர் ஞானஸ்தானம் எடுக்கிறீங்க இல்லையா? யாருடைய கட்டாயத்தினால எடுக்கிறீங்களா, இல்ல நீங்களா இயேசுவை ஏற்றுக்கொண்டு எடுக்கிறீங்களா? இயேசு ஏற்றுக்கணும். உங்களுக்கு கர்த்தர் நன்மை செய்ததுனால எடுக்கிறீங்க. சரி, ஞானஸ்தானம் என்ன அப்படி என்பதை குறித்து உங்களுக்கு சொல்லி இந்த ஞானஸ்தான ஆராதனையை நம்ம செய்ய போறோம். ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுத்த உங்களை நிச்சயமா என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். சரி, கவனிக்கலாம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினான்குல இருந்து பதினஞ்சு வரைக்கும் வாசிக்கலாம்.
யோவான் அவருக்கு தடை செய்து,
யோவான் அவருக்கு தடை செய்து,
நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியதா இருக்கு,
உம்மால ஞானஸ்தானம் பெற வேண்டியதா இருக்க
நீர் என்னிடத்தில் வரலாமா என்றார்.
என்னிடத்தில் வரலாமா என்றார்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு யோவான் ஸ்நானனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடங்கொடு.
இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்றார்.
போதும் போதும், கவனிக்கலாம். நமக்கு ஏற்றதா இருக்குது என்றார் அப்படின்னு சொல்றார். யோர்தான் நதியிலே யோவான் ஸ்நானம் ஞானஸ்தானம் கொடுத்து கொண்டிருக்கும் போது, அவர் கொடுப்பதற்கு முன்பதாக யோவான் ஸ்நானம் எப்படி ஞானஸ்தானம் எடுத்தார்னா, யோர்தான் நதியிலிருந்து ஆழமான இடத்திற்கு போய், பிதாவே நான் ஞானஸ்தானம் எடுக்கிறேன் என்று சொல்லி அவரே மூழ்கி எழுந்து பிற்பாடு எல்லாருக்கும் ஞானஸ்தானம் கொடுத்து கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து அவரிடத்துல வந்த உடனே யோவான் ஸ்நானம் சொல்றாரு, என் ஆண்டவரே உம்மால நான் ஞானஸ்தானம் பெற வேண்டியது இருக்க, என்னிடத்துல நீங்க ஞானஸ்தானம் பெறலாமா என்று சொன்னபோது ஆண்டவர் சொல்றாரு, இயேசு யோவான் ஸ்நானகனுக்கு பிரத்யுத்தரமாக, இப்போது இடம் கொடு, எல்லா நீதியை நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்குது. ஏசப்பா எனக்கு ஏற்றதா இல்ல இருக்கிறது என்று சொல்லாம நமக்கு என்று சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, யோவான் ஸ்நானகனும் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இயேசுவும் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க என்ன பண்ணாங்கன்னா தேவ நீதியை நிறைவேற்றுவர்களாக காணப்பட்டாங்க. அவங்க எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுக்கு முன்மாதிரியாகவும் பிற்பாடு தேவனுடைய கற்பனையை நீதியை நிறைவேற்றுவது யோவான் ஸ்நானகனே உமக்கும் எனக்கும் அது ஏற்றதா இருக்கிறது என்று சொல்லி இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெற்றதை பார்க்கிறோம். ஆதியாகமத்திலிருந்து உபாகமம் வரைக்கும் கர்த்தர் எத்தனை கட்டளைகளை கொடுக்கிறார்னா, எல்லாரும் போர்டை பாருங்க. அதாவது அறுநூத்தி பதிமூணு கட்டளை ஏசப்பா கொடுக்கிறார். அறுநூத்தி பதிமூணு கை கொள்ள வேண்டியது இருநூத்தி நாற்பத்தி எட்டு, கை கொள்ளக்கூடாது என்பது முன்னூத்தி அறுபத்தி ஐந்து. ஏன் இருநூத்தி நாற்பத்தி எட்டை கை கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் கொடுத்தார்னா, என்னென்ன கை கொள்ளணும்? ஞானஸ்தானம் எடுக்கணும், பலி செலுத்தணும், விருத்த சேதனம் பண்ணணும், ஆஹ் ஆலய சபை கூடுதலை விட்டு விடக்கூடாதுன்னு சொல்லி பல கற்பனைகளில அறுநூத்தி பதிமூன்று கற்பனைகளை கை கொள்ள வேண்டிய கற்பனை எத்தனை? இருநூத்தி நாற்பத்தி எட்டு. ஏன் இருநூத்தி நாற்பத்தி எட்டு கொடுத்தார் என்று சொன்னா, நீங்க மனிதனுடைய எலும்பு எத்தனைன்னா இருநூத்தி ஆறு எலும்புகள், சதைகள் எத்தனைன்னா நாற்பத்தி ரெண்டு, இருநூத்தி நாற்பத்தி எட்டு. அதாவது அவயங்கள் சரீரத்துல என்ன பண்ணுது? செயல்படுது. எலும்பும் சதையும் இருக்குது. அப்போ ஒரு மனுஷன், அதாவது அவன் ஆவி, அவன் அவனுடைய எலும்புகளும் சதைகளும் இவைகள் தான் பாவத்துக்கு ஆதாரமாக காணப்படுகிறது. அதை கர்த்தருக்குன்னு தன்னை அர்ப்பணிக்கும்படியாக தான் கர்த்தர் இந்த இருநூத்தி நாற்பத்தி எட்டு கற்பனைகள் என்ன பண்ண கை கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் அவனை கொடுத்தார். அப்போ அந்த இருநூத்தி எட்டு நாற்பத்தி எட்டு இருநூத்தி நாற்பத்தி எட்டு கற்பனைகளை ஒரு மனுஷன் கை கொள்ளும் போது அவன் பரிசுத்தமா இருக்கணும். அப்போ ஞானஸ்தானம் என்பது இயேசு கிறிஸ்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, அது நமக்கு தேவ நீதியை நிறைவேற்றுவது அவசியமா இருக்குன்னு சொல்றார். அப்ப ஞானஸ்தானம்னா என்ன? இது வந்து ஒரு உடன்படிக்கை. என்ன உடன்படிக்கைன்னா, என்ன உடன்படிக்கைன்னா தேவ பிள்ளைகளே, நான் இனி பழைய பாவத்திற்கு செத்து கிறிஸ்துவுக்காக புதிய மனுஷனா வாழ போகிற என்பதற்கு தேவனிடத்துல நம்ம செய்கிற உடன்படிக்கை. ஆகவே தான் ஜலத்துல இறங்கி, ஆண்டவரே என் பழைய மனுஷனை, பழைய நாங்க செய்த விக்கிரக ஆராதனைகள், பழைய சா பாவங்கள், பழைய கிரியைகள், இவைகள் எல்லாவற்றையும் இந்த ஜலத்துல சாகடித்து நான் ஒரு புதிய மனுஷனா எழும்புகிற ஆண்டவரே, இனி உமக்காக சாட்சியா இருப்பேன், உம்முடைய ஊழியத்தை செய்வேன், உமக்காக வைராக்கியமா இருப்பேன், ஆண்டவரே உம்முடைய நுகத்தை நான் சுமப்பேன் என்று தேவனிடத்துல பண்ணுகிற ஒரு உடன்படிக்கை தான் ஞானஸ்தானம். ஒரு விதத்துல இது எப்படின்னா அடக்க ஆராதனை மாதிரி தான். பழைய மனுஷனை சாகடித்து புதிய மனுஷனை கிறிஸ்துக்குள்ள எழும்புறீங்க. எழும்புன உடனே உங்களுக்கு என்ன வைப்ப- கோ- பிறந்த குழந்தைக்குன்னா வைப்போம், பெயர் வைப்போம். அதே போல உங்களுக்கு என்ன பெயர் இருந்தாலும் இப்ப புதிய பெயர் என்ன பண்றோம், எடுக்கிறோம். இப்ப வைக்கிற பேரு தான் பரலோகத்துல உங்க பெயர் எழுதப்படும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுத்த உங்களை நிச்சயமா என் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி, இவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கம்மா. இவங்க மூன்று பேருக்காக அப்படி
உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, மூன்று பிள்ளைகளும் கர்த்தாவுடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே.
ஜெபிக்கிறோம்.
அப்பா ஸ்தோத்திரம் அப்பா. பாவத்துக்கு மரித்து ஆண்டவரே நீதிக்கு பிழைத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் நீர் இந்த வேலையில கூட நினைத்தருளுவீராக ஆண்டவரே. எல்லா தகப்பனும் உமக்கு பிரியமில்லாத எல்லா காரியங்களுக்கும் விலக்கி ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. இவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரே உம்முடைய கற்பனைகளை கட்டளைகளை கை கொண்டு நடக்க, இந்த வேதத்துக்கு நடுங்கி ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்மையே கண்முன் வைத்து பிள்ளைகளை தகப்பனை கை கொண்டு நடக்க பிள்ளைகளை தகப்பனை உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலையிலும் வழி விலகி போகாத தகப்பனே பிள்ளைகளை உமக்குள்ளே உறுதியாக்கி கர்த்தாவே ஸ்தோத்திரம் நீ வழிநடத்தி காத்துக்கொள்ளுங்க அப்பா. கர்த்தர் காத்து வழிநடத்திக் கொள்ளுங்க. எல்லாவற்றையும் தாழ்த்தி மூடி பார்த்து ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஆமென். பிரைஸ் the Lord. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.